S I R two thousand twenty five வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் சுமார் இருபது ஆண்டுகள் கழித்து இந்தியாவின் வாக்காளர் பட்டியலை சுத்தப்படுத்தும் முழுமையான முயற்சி. எஸ்ஐஆர் என்பது என்ன? எஸ்ஐஆர் என்பது அனைத்து தகுதியுடைய வாக்காளர்களும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவதையும், இறந்தவர்கள், இடம்பெயர்ந்தவர்கள் அல்லது முறைகேடாக இருமுறை பதிவானவர்கள் நீக்கப்படுவதையும் உறுதி செய்வதற்கான பணி. இதை இந்திய தேர்தல் ஆணையம் முன்னெடுக்கிறது. ஏன் பாஜக காரிய கர்த்தாக்கள் செயல்பட வேண்டும்? எஸ்ஐஆர் நடவடிக்கையை தேர்தல் ஆணையமே நடத்துகிறது. ஆனால் பாஜக காரிய கர்த்தாக்களாக நமது கடமை அனைத்து ஆதரவாளர்களின் பெயரும் பட்டியலில் இருக்கும்படி உறுதி செய்தல், போலியான வாக்குகளை தடுப்பது, பூத் லெவல் ஆபீசர்களுக்கு உதவுதல், நமது வாக்குச்சாவடியை ஏ கேட்டகிரியாக மாற்றுதல். பிஎல்ஏ ஒன்று மற்றும் பிஎல்ஏ இரண்டு அவர்களின் பொறுப்புகள். பிஎல்ஏ ஒன்று மற்றும் பிஎல்ஏ இரண்டு இருவரும் பாஜக கட்சியின் பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள் அல்ல. இவர்கள் இருவரும் சேர்ந்து எஸ்ஐஆர் நடவடிக்கையின் வாக்குச்சாவடி மற்றும் தொகுதி நிலை செயல்பாட்டின் முதுகெலும்பாக செயல்படுவார்கள். பிஎல்ஏ ஒன்று தொகுதியில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளின் ஒருங்கிணைப்பாளர். ஒவ்வொரு பிஎல்ஏ இரண்டையும் அவர்களின் பணிகளில் வழிகாட்டி பயிற்சி வழங்குதல். ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் ஒரு பிஎல்ஏ இரண்டு நியமிக்கப்பட்டிருப்பதை பிஎல்ஏ ஒன்று உறுதி செய்ய வேண்டும். மேலும் வாக்குச்சாவடி வாரியான பிஎல்ஏ இரண்டு பட்டியலை இஆர்ஓக்கு சமர்ப்பித்து அதற்கான ஒப்புகை சீட்டு பெற்றிட வேண்டும். சிக்கல்கள் ஏற்பட்டால் அவற்றை தீர்த்து, குறிப்பாக பிஎல்ஓ தொடர்பான சிரமங்கள் அல்லது படிவ அனுமதிகளில் பிரச்சினைகள் இருப்பின் அவற்றுக்கு தீர்வு காண்பது. அறிக்கையை மேல்மட்ட கட்சி தலைமையிடம் முறையாக சமர்ப்பித்தல். வாரந்தோறும் வாக்குச்சாவடி மற்றும் மண்டல அளவில் ஆய்வுக் கூட்டம் நடத்துதல். பிஎல்ஏ இரண்டு வாக்குச்சாவடியில் கட்சியின் கண்காணிப்பு மற்றும் தகவல் சேகரிப்புக்கு முக்கிய பொறுப்பாளர். பிஎல்ஓவுடன் வீடு வீடாகச் சென்று சரிபார்ப்பு செய்யுதல். புதிய தகுதியுடைய வாக்காளர்களை சரியான படிவங்களை பயன்படுத்தி சேர்த்தல். இறந்தவர்கள், இடம்பெயர்ந்தவர்கள் அல்லது நகல் பதிவு உள்ளவர்களை நீக்குதல். பாஜக ஆதரவாளர்களின் வாக்குகளை தவறாமல் சேர்க்கப்படுவதையும் போலி பதிவுகள் நீக்கப்பட்டிருப்பதையும் உறுதி செய்தல். ஒவ்வொரு பாஜக ஆதரவாளர்கள் வசிக்கும் இல்லத்துக்கும் இரண்டு முறை சென்று எனுமரேஷன் படிவங்கள் முழுமையாக நிரப்பப்பட்டுள்ளதை உறுதி செய்தல். புகைப்படம் மற்றும் படிவங்கள் கவனிக்க வேண்டியவை. கடந்த ஆறு மாதத்திற்குள் எடுக்கப்பட்ட வெள்ளை பேக்ரவுண்டுடன் கூடிய பாஸ்போர்ட் அளவு புகைப்படத்தை பயன்படுத்தவும். புகைப்படத்தை இணைக்கும் போது க்ளூ பஸ்ஸை பயன்படுத்தி ஒட்டவும். ஸ்டேப்லர் பயன்படுத்த வேண்டாம். முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் இடது கை பெருவிரல் ரேகை பயன்படுத்தலாம். முன் நிரம்பிய படிவத்தில் பிழை இருந்தால் புதிய ஃபார்ம் எட்டு பயன்படுத்த வேண்டும். படிவங்கள்: ஃபார்ம் ஆறு புதிய வாக்காளர் சேர்த்தல், ஃபார்ம் செவன் இறந்தவர், இடம்பெயர்ந்தவர் பெயர் நீக்கம், ஃபார்ம் எயிட் திருத்தங்கள், பெயர், முகவரி, புகைப்படம். ஆன்லைன் பதிவு. அனைத்து படிவங்களும் கீழ்க்கண்ட வழிகளில் ஆன்லைனில் சமர்ப்பிக்கலாம். ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப் அல்லது voters dot E C I dot G O V dot I N mobile மூலம் பதிவு செய்து ரிஃபரன்ஸ் நம்பர் ஐ பயன்படுத்தி உங்கள் விண்ணப்பத்தின் நிலையை கண்காணிக்க முடியும்.
பிரச்சனை ஏற்பட்டால் என்ன செய்ய வேண்டும்? பிஎல்ஓ விண்ணப்பங்களை ஏற்காமல் இருந்தால் அல்லது தாமதப்படுத்தினால் அவர்களிடம் வாதிட வேண்டாம். ஆன்லைனில் சமர்ப்பித்து ரிஃபரன்ஸ் நம்பர் ஐ ஆதாரமாக வைத்துக் கொள்ளவும். நேரடியாக சமர்ப்பித்த படிவங்களுக்கு எப்போதும் அக்னாலெட்ஜ்மெண்ட் ஸ்லிப் பெற்றுக்கொள்ளவும். காரணமின்றி விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டால் தாலுகா அலுவலகத்தில் உள்ள இஆர்ஓக்கு முறையிடுங்கள். கட்சித் தலைமையினர் சட்ட ரீதியான உதவியை வழங்குவார்கள். சவாலான சூழ்நிலைகளை எவ்வாறு கையாள வேண்டும்? இறந்தவர் ஃபார்ம் ஏழு மற்றும் இறந்தவரின் மரணச் சான்றிதழை குடும்பத்தினர் சமர்ப்பிக்க வேண்டும். வாடகை வீட்டில் வசிப்போர் வாடகை ஒப்பந்தம், வங்கி பாஸ்புக் அல்லது கேஸ் இணைப்பு போன்ற ஆவணங்கள் வழங்கப்பட வேண்டும். திருமணமான பெண்கள் முகவரி திருத்தத்திற்காக ஃபார்ம் எட்டு சமர்ப்பிக்க வேண்டும். வெளிநாடு மற்ற மாநிலங்களில் பணியில் உள்ளவர் குடும்பத்தினர் சார்பாக படிவம் சமர்ப்பிக்கலாம் அல்லது ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். உடல்நிலை காரணமாக படுக்கையில் இருக்கும் வாக்காளர் பிஎல்ஏ புகைப்படம் எடுத்து அச்சிட்டு படிவம் நிரப்பி பெருவிரல் ரேகையை பெற்றுச் சமர்ப்பிக்க வேண்டும். தவறான தகவல்களை சமாளிப்பது எப்படி? எஸ்ஐஆர் என்பது பாஜகவின் யுக்தி என்று யாராவது கூறினால் பணிவாக உண்மையை விளக்க வேண்டும். இது பாஜகவின் திட்டம் அல்ல. இது போலி வாக்குகளை தடுக்கும் நோக்கில் அனைத்து கட்சிகளையும் உள்ளடக்கிய வகையில் தேர்தல் ஆணையம் நாடு முழுவதும் மேற்கொள்ளும் நடவடிக்கை. பேஸ் ரோல் ஒப்பீடு. இரண்டாயிரத்து இரண்டு இரண்டாயிரத்து மூன்று வாக்காளர் பட்டியலே எஸ்ஐஆர் இரண்டாயிரத்து இருபத்தைந்துக்கான அடிப்படை பட்டியலாகும். வாக்குச்சாவடி அளவில் உங்கள் முதல் பணியானது பேஸ் ரோலை தற்போதைய வாக்காளர் பட்டியலுடன் ஒப்பிட வேண்டும். அதில் கவனிக்க வேண்டியவையும் பதிவு செய்ய வேண்டியவையும்: தற்போதைய பட்டியலில் விடுபட்டு போன பெயர்கள், இரட்டை பதிவுகள் அல்லது பிழையான மறுபதிவுகளை கண்டறிதல், இடம்பெயர்ந்தவர்கள் அல்லது இறந்தவர்கள், புதிய தகுதியான வாக்காளர்கள், இவை அனைத்தையும் சரிபார்த்து பதிவு செய்ய வேண்டும். இந்த ஒப்பீடு உண்மையான ஆதரவாளர்கள் அனைவரும் சேர்க்கப்பட்டிருப்பதையும் போலியான பதிவுகள் எதுவும் தொடராமல் இருப்பதையும் உறுதிப்படுத்துகிறது. இறந்தவரை உயிருடன் இருப்பதாக பிஎல்ஓ தவறாக பதிவிட்டால் விவாதிக்க வேண்டாம். கீழ்க்கண்ட நடைமுறைகளை பின்பற்றவும், ஆதாரங்களை சேகரிக்கவும். மரணச் சான்றிதழ், பஞ்சாயத்து பதிவுகள், சுற்றத்தார் சாட்சி, மரண அறிவிப்பு, புகைப்படம் அல்லது வீடியோ. குறிப்பிடப்பட்ட ஆதாரங்களுடன் தாலுகா அலுவலகத்தில் உள்ள இஆர்ஓ அவர்களுக்கு எழுத்து புகார் சமர்ப்பித்து ஒப்புகை சீட்டு பெறவும். பிஎல்ஏ ஒன்று மற்றும் மண்டல தலைவருக்கு தகவல் அளிக்கவும். அடையாளச் சான்றாக ஏற்றுக்கொள்ளப்படும் ஆவணங்கள்: அரசு அடையாள அட்டை, ஓய்வூதிய ஆணை, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழு முன் அரசு எல்ஐசி தபால் வங்கி வெளியிடப்பட்ட ஆவணங்கள், பிறப்புச் சான்றிதழ், கடவுச்சீட்டு அதாவது பாஸ்போர்ட், பத்தாம் வகுப்பு சான்று, கல்விச் சான்று, நிரந்தர வசிப்பிடச் சான்று, வன உரிமை ஆவணங்கள், எஸ்சி எஸ்டி ஓபிசி சாதி சான்றிதழ், என்ஆர்சி ஆவணங்கள், குடும்ப பதிவு, அரசு நிலம் வீடு வழங்கல் ஆவணங்கள். ஆதார் அடையாளச் சான்று மட்டுமே, குடியுரிமைச் சான்று அல்ல. அனைத்து ரசீதுகள், குறிப்பு எண்கள், ஒப்புகை சீட்டுகள் ஆகியவற்றையும் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். இவை இச்செயல்முறையின் நம்பகத்தன்மை மற்றும் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்கிறது. எஸ்ஐஆர் ஒரு பிரச்சார நடவடிக்கை அல்ல. இது வாக்காளர் பட்டியலை பாதுகாப்பதற்கான அரசியலமைப்பு கடமை. வாக்குச்சாவடியின் வலிமை உங்களின் பங்களிப்பிலிருந்து தொடங்குகிறது.